வணக்கம். கலங்கரை விளக்கம். கடல் பயணம் என்பது வரலாற்றில் மிகவும் பழமையான போக்குவரத்து முறை. அதே வேளையில் ஆபத்தானதும் கூட. கடலின் அடி ஆழத்தில் சாதாரண படகு முதல் பெரிய கப்பல்கள் வரை அதிக எண்ணிக்கையில் மூழ்கி கிடப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பனிப்பாறைகள் ஆழமற்ற கடல் பரப்புகளில் சிக்கி மூழ்க போவதும் கரை தெரியாமல் திசை மாறி போவதும் தான். இது போன்ற விபத்துகளை தவிர்க்க கலங்கரை விளக்கங்கள் நிறுவப்பட்டன. நிலப்பரப்பின் மேடான இடத்தில் கிட்டத்தட்ட எண்ணூறு அடி உயரம் கொண்ட ஒரு கோபுர வடிவம் கொண்ட கட்டமைப்பு தான். அதன் உச்சியில் மெழுகு, நிலக்கரி, மரங்களை எரிக்க செய்து தொடர்ந்து ஒளி வீசும் நெருப்பு பிளமும் கொண்ட விளக்குகள் அமைப்பு தான் கலங்கரை விளக்கமாகும். கடலின் நீண்ட தொலைவில் பயணிக்கும் படகுகள் முதல் கப்பல்கள் வரையான கலன்களை செலுத்தும் ஆளுவிகள் கண்களில் இந்த கலங்கரை விளக்கம் தரும் ஒளி தென்பட்டதும் பயணத்தில் ஒரு நம்பிக்கை உருவாகும். எல்லையை தொட்டுவிட்டோம், நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்ற உணர்வையும் ஏற்படுத்தும். கடல் என்னும் பெரிய பரப்பில் பயணிக்கும் கப்பல்களுக்கும் நம்பிக்கை என்ற ஒளிக்கீற்றை உமிழும் கலங்கரை விளக்கம் அதிசயமான ஒன்றுதான். நன்றி.